Hi friends, welcome to Abhilash online shop. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு ஃபேன்சி காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டூ எயிட்டி ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ரெண்டு சாரியை பை பண்ணும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து பை பண்ணிக்கலாம். பிடிச்ச கலர் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேன்சி காட்டன் தான், பியூர் காட்டன் கிடையாதுப்பா. ஃபர்ஸ்ட் சாரீ பாருங்க. ஒரு சாரீ வந்து ஃபுல் ஓப்பன் காட்டுறேன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக. மற்ற சாரீஸ் எல்லாமே அப்படியே ஷோ பண்ணுறேன், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு சாரீ மட்டும் ஓப்பன் வியூ காட்டுறேன். ஃபேன்சி காட்டன் தான், பியூர் காட்டன் கிடையாது. ஃபுல்லாமே வந்து இதில் சாரீ ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க, மிரர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் வந்து வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக ஒரு காட்டன் ஃபீல் இருக்கும். ஆனால் not pure cotton, fancy cotton, fancy cotton. இதில் பல்லு அண்டு பிளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளவுஸ் பா, சூப்பராக இருக்குது. இது வந்து பல்லு டிசைன்ஸ். சாரி வந்து ஓவரால் இந்த மாதிரி இருக்கும். ப்ரைஸ் வந்து two eighty rupees, single piece வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். ரெண்டு சாரியை பை பண்ணும்போது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ரெண்டு சாரி பை பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் வந்து நல்லாவே சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டாகவே இருக்கும். Not pure cotton, fancy cotton. Pleat எல்லாம் எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஃப்ளீட் எல்லாம் ஈஸியாகவே இருக்கும். பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாரியாக வந்து அந்த ஃபுல்லாகவே அப்படியே காட்டுறேன், அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சேம் டிசைனில் இந்த கலர் ஒன்று அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ளூ கலர். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. பிடிச்ச கலர்ஸை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து லாங்காக போனால் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதனால சீக்கிரமாக வந்து அப்படியே சாரீஸ் ஷோ பண்ணிடுறேன். சூப்பரான கலர்ஸ், எல்லா கலருமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. சேம் ப்ரைஸ், அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டிசைன்ஸ், இந்த டிசைனுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்படியே பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. ப்ரைஸ் வந்து டூ எயிட்டி ருபீஸ் வரும். டூ எயிட்டி ருபீஸ் சூப்பராக இருக்குது. குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன், ஜிக்ஸாக் பேட்டர்ன் இந்த மாதிரி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி காட்டன் தான், எல்லாமே வந்து ஃபேன்சி காட்டன் தான், பியூர் காட்டன் கிடையாது. டூ எயிட்டி ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். பிடிச்ச கலரை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டூ எயிட்டி ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தபிளாக இருக்கும்ப்பா.
நெக்ஸ்ட் கலர் அப்படியே ஷோ பண்றேன், ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் இந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன் சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சம்மருக்குலாம் வந்து எடுத்து வியர் பண்ணிக்கலாம்ப்பா. டெய்லி யூஸ்க்கு, ஆஃபீஸ் யூஸ், டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், கன்வீனியண்ட்டாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். சாரீ வந்து ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். பிங்க்கும் லாவெண்டரும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலர்ஸ் வந்து. இது வந்து ஒரு லாவெண்டர் கலர், ஒரு கிரேவும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது கலர்ஸ். கலர்ஸ் ஒவ்வொன்றுமே ரொம்பவே சூப்பராகவும் டீசெண்டாகவும் இருக்குது. ஒரு டார்க் லாவெண்டர், பிங்கிஷ் லாவெண்டர் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பட்டிக் டிசைன்ப்பா. இதெல்லாம் வந்து பட்டிக் டிசைனில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டூ எயிட்டி ருபீஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒர்த்தபிள் ப்ரைஸ். நீங்கள் ரெண்டு சாரியை பை பண்ணும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ரெண்டு சாரீ வந்து பை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் வந்து டூ எயிட்டி ருபீஸ்க்கு வந்து சிங்கிள் பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ப்பா. அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்து பை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டார்க் கிரே கலர் சூப்பராக இருக்குது. சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்ப்பா. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், ஒரு பொடி கலர், ஒரு கிரீன் கலர். இன்னைக்கு பார்த்த சாரியோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டூ எயிட்டி ருபீஸ்க்கு பார்த்தோம்ப்பா. நல்ல ஃபேப்ரிக் வந்து ரொம்பவே சாஃப்டாகவே இருக்கும். அதில் சீக்வன்ஸ் ஒர்க்கும் இருக்குது, சீக்வன்ஸ் ஒர்க் இல்லாமையும் இருக்குது. நம்மளோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா abhilash Online Shop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, பை, தேங்க்யூப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.